உலக chess சாம்பியன்ஷிப் தொடரில் தமிழக வீரர் gukesh சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக chess சாம்பியன்ஷிப் தொடரில் மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற பதினான்காவது சுற்றில் நடப்பு சாம்பியனான ding liren ஐ ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் வீழ்த்தினார் gukesh. இதன் மூலம் விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக chess சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்ற இரண்டாவது தமிழக வீரர் என்ற பெருமையை gukesh பெற்றுள்ளார். இருபத்தி இரண்டு வயதில் உலக செஸ் சாம்பியன்ஸ் தொடரை வென்ற வீரர் என்ற பெருமையை ரஷ்ய வீரர் garry kasparov பெற்றிருந்த நிலையில் gukesh அந்த சாதனையை பதினெட்டு வயதில் முறியடித்துள்ளார். வெற்றிக்கு பின் ஓடோடி வந்து தனது தந்தையை ஆனந்த கண்ணீருடன் ஆறத் தழுவிய gukesh இந்த நாளுக்காக தான் பத்து ஆண்டுகள் உழைத்ததாகவும் தற்போது இளம் chess வீரரின் கனவு நனவாகி இருப்பதாகவும் கூறினார். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிடமிருந்து பறிக்கப்பட்ட உலக chess சாம்பியன் பட்டத்தை நினைவுபடுத்திய gukesh தன்னை நேசித்த நாட்டு மக்களுக்கு தன் வெற்றியை உரித்தாக்குவதாக கூறியுள்ளார்.